என்ன நியோலா, உன்னைய நல்ல வழியா பொழைக்க வச்சாச்சு. நான் கூட நீ செத்து கித்து போவியோன்னு நினைச்சிட்டேன். ஆமா, குடல் வந்து அந்தாலும் அவிஞ்சு போயிடுச்சு அந்துருவான்னு தான் நான் கூட நினைச்சேன். பயமா இருந்தது. ஆஸ்பத்திரிக்கு வந்ததை நர்ஸுவே என்னமோ வாய்க்குள்ள டியூப்பு கீப்பெல்லாம் விட்டு மொத்தமா வாந்தி எடுத்து குடலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாளுவே. அதனால பெரிய பொண்ணு உயிர் தப்பிச்சா. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் இவ பொழைக்கிறது. பெரிய பொண்ணு, மண்ணெண்ணெய் எப்படி இருந்துச்சு? நல்லா டேஸ்டா இருந்துச்சோ?
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீயும் ஒரு 2 டம்ளர் எடுத்து குடியேன்.
எம்மா எனக்கு வேண்டாம்மா, குடல் பொத்து போகுமா. உன் வாய்க்குள்ளெல்லாம் டீப்பை விட்டு என்னானு வாந்தி எடுக்க வச்சவ எம்மா, அதை பார்த்தாலே பயமா இருந்து. வேக்கு.
குந்தாணி, அதான் என் ஸ்டொமக்கை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாவல. அவளுக்கு பசிக்குமே ஒரு ஆப்பிள் ஆரஞ்சா வாங்கிட்டு வரலாமேன்னு கடையில் போய் வாங்கிட்டு வந்தியாளா? நல்லா பக்கத்தில் நின்று பகுமானமாக கேள்வி கேட்டுக்கிட்டு நிற்கா.
ஏலா, நானே மண்ணெண்ணைக்கு மட்டும்தான் காசு வச்சிருந்தேன். அங்க குடிச்ச சர்பத்துக்கே காசு அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு நானே அவனை ஏமாத்திட்டு வந்திருக்கேன். வேற எங்கெல்லாம் உனக்கு போய் நான் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்க போவேன்?
போ, ஒரு கிட்னியை வித்தாவது எனக்கு ஆப்பிள் ஆரஞ்சு ஹார்லிக்ஸ்னு என்னத்தையாவது வாங்கிட்டு வா.
ஆ, இது நல்ல கதையா இருக்க. இவளுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு சாத்துக்குடின்னு வாங்குறதுக்கு நான் ஏன் ஒரு கிட்னியே பறி கொடுக்கணுமா? இது நல்ல ஆசைதான். எல்லாம் பெரிய பொண்ணு, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் சாப்பிடணும். சும்மா உன் இஷ்டத்துக்குலாம் சாப்பிடக்கூடாது. இப்பதானே வயிறை கிளியர் பண்ணி வச்சிருக்காவ. நர்ஸு கிருஷி எவ்வளவு வருவாள்ல, டாக்டர் வரட்டும், வந்து இன்னொருக்கா செக்கப் பண்ணுவாள்ல, பார்த்துட்டு என்ன சாப்பிடணும் என்னன்னு கேட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உனக்கு சாப்பாடு தரேன் என்ன?
ஆ சரி லட்சு. அம்மா, எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னியலா லட்சு?
ஆமா சொல்லியிருக்கேன், எந்த வந்துருவாரு.
ஆனால் லட்சு, எனக்கு இன்னும் தொண்டைக்குழியிலேருந்து வயிறு வரைக்கும் என்னமோ கப கபன்னு எரியிற மாதிரியே இருக்கு லட்சு. குடல் எதுவும் அரிச்சிருக்குமோ மண்ணெண்ணெய் குடிச்சதுல?
ஆமா ஆமா, பொத்து ஓட்டக்கிட்ட விழுந்திருக்கோன்னு நினைக்கேன். அவ என்ன ஆசிடா குடிச்சா உடனே பொத்து ஓட்ட உளியதுக்கு?
பெரிய பொண்ணு,
இந்தா பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் வந்துட்டான். இல்ல வாங்க, நம்மளெல்லாம் வெளியே நிப்போம் கொஞ்ச நேரம்.
எங்க வந்துட்டீங்களாங்க?
ஆமா பெரிய பொண்ணு, உனக்கு என்ன ஆச்சு? படு பெரிய பொண்ணு, எந்திரிக்காத.
எங்க உங்களை பார்த்த அப்புறம் தாங்க எனக்கு உயிரே வந்திருக்கு. உங்களை பார்க்காமலே செத்து போவேனோ பொழைக்கண்டனோன்னு நினச்சேன். எப்படியோ பொழைச்சிட்டேங்க.
ஆமா, என்னத்துக்கு நீ இப்படி மண்ணெண்ணெய் எடுத்து குடிச்ச? உனக்கு நான் அப்படி என்ன குறை வச்சிருக்கேன்னு நீ இப்படி சூசைட்டுக்கு அட்டன் பண்ண?
என்னது சூசைடா? நம்ம சூசைட்டுக்கு அட்டன் பண்ணோன்னா நினச்சிக்கிட்டு இருக்காரு இவர். நம்ம ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்க போன இடத்துல நடந்த சம்பவத்தை எதையும் லட்சுமி அக்கா சொல்லலையா இவருக்கு? இப்போ நம்ம சொல்லலாமா வேண்டாமா? சொன்னால் நம்மளை திட்டுவாரோ? ஆமாம், திட்டி விடுவார். ஏன் நீ போகிற இடத்துலலாம் வேண்டாத வேலையை பார்க்கன்னு. சரி, அவர் சொன்ன மாதிரி நம்ம சூசைட்டுக்கு அட்டன் பண்ணோன்னே நினச்சிக்கிடட்டும். அப்போ தான் நம்மளை திட்டமிட்டார், நம்மளை கொஞ்சம் பாவமாக பார்ப்பாரு.
பெரிய பொண்ணு, உனக்கு அப்படி என்ன கஷ்டம்னு சொல்லுமா. உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன்? மாளிகை மாதிரி ஒரு வீடு, உனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு தரேன். வேற என்னத்துக்கு நீ இந்த மாதிரி பண்ணுன? பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இருந்தாலும் போய் சேர்ந்துடலாம்னு நினைச்சியோ?
எங்க என்னையும் மன்னிச்சிருங்கங்க, இனிமே நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேங்க.
இங்க பாரு, நீ இந்த மாதிரி தப்புலாம் பண்ணு, பண்ணாதன்னு சொல்லல. மண்ணெண்ணெய் எடுத்து குடிப்பியோ பனாயில் எடுத்து குடிப்பியோ குடி. இதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் குடி. என்ன
தூர போங்க இருந்தால.
என்ன பெரிய பொண்ணு?
சே தூர போங்க. நான் கூட என் மேலே பாசத்தில் தான் ஓடி வந்தியலோன்னு நினச்சேன். பார்த்தேன்னா இவ செத்தாலா உயிரோட இருக்காளான்னு பார்க்க வந்திருக்கியே. செத்துட்டானா அந்தளவு கொண்டு போய் புதைச்சிட்டு நம்ம பாட்டுக்கு அடுத்த கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பியல, அதானே?
எப்படி இப்படி கரெக்டா சொல்ற?
பல்ல கேட்டாதீங்க, தூரம் போங்க,
வேற பல்ல காட்டாம என்ன பண்ண சொல்ற? உன்னை யாரு மண்ணெண்ணெய் எடுத்து குடிக்க சொன்னது? அந்த அளவுக்கு உனக்கு என்ன மன கஷ்டமா? இல்லைன்னா எதுவும் ஜூஸ் கூசுன்னு எடுத்து குடிச்சியா?
தூரம் போங்க. எதுக்கு இப்போ அதெல்லாம் கேட்கிய? அவள் எப்போ சாவா, செத்தனா வேற கல்யாணம் பண்ணலான்னு தானே இருக்கிய. அப்புறம் நான் என்ன குடிச்சா என்ன, என்னத்துக்கு குடிச்சா உங்களுக்கு என்ன? உயிரோட இருக்கனா செத்தனான்னு பார்க்க தானே வந்தியே.
சரி சரி சொல்லு, ஏன் குடிச்சா எதுக்கு குடிச்சான்னு. ஜூஸு கீசு வேணும்னா போன பண்ணி கேட்க வேண்டியது தானே, வரும்போது வாங்கிட்டு வாங்கன்னு. இதுக்குன்னு இப்படியா குடிக்கிறது? ச்சே, சின்ன பிள்ளைத்தனமெல்லாம் இருக்கு.
ஒழுங்கு மரியாதையாக தூர வேறுங்கன்னு சொல்லிட்டேன்.
Excuse me sir.
ஆ வாங்க சிஸ்டர்.
மேடம், இந்த கஞ்சி ஹாஸ்பிட்டல் கஞ்சி நாங்களே தந்துடுவோம். இதை தான் நீங்கள் குடிக்கணும். ஏன்னா உங்கள் ஸ்டொமக் ஃபுல்லாகவே நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கோம்ல, எம்டி ஸ்டொமக்காக இருக்குன்றதுனால நாங்களே கஞ்சிலாம் தந்துடுவோம். இன்றைக்கி நீங்கள் ஒரு நாள் எப்படியும் ஸ்டே பண்ணி தான் ஆகணும். உங்கள் லங்ஸ் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா என்னன்னு எல்லாம் செக்அப் பண்ணிவிட்டு நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க டாக்டர் சொல்ல சொன்னாங்க சார்.
ஆ okay sister.
இந்தாங்க மேடம், இந்த கஞ்சி குடிங்க.
ஆ சரி சிஸ்டர்.
இந்த ட்ரிப்ஸ் முடிகிற நேரத்தில் என்னைய கூப்பிடுங்க மேடம், நான் வந்து ஸ்டாப் பண்ணிடுறேன்.
ஆ okay sister. Hospital கஞ்சி சூப்பராக தான் இருக்கும் போல இருக்குது, நல்லா வாசமாக இருக்க. பார்த்தீங்களாங்க, ஹாஸ்பிட்டலில் கூட விழுந்து விழுந்து கவனிக்காவ. நீங்கள் எங்கன்னா என்ன இப்படி விழுந்து விழுந்து கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா, உன்னையும் நான் கவனிச்சதே இல்லைல்ல. அதான் மண்ணெண்ணையை குடிச்சிட்டு இங்க வந்து கிடக்கா. இப்ப இந்த ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் யார் கட்டுவா? நான் தானே கட்டணும்.
ஆ உங்களுக்கு கட்ட விருப்பம் இல்லைன்னா விடுங்க, நான் எங்கள் அண்ணனுக்கு போனை பண்ணி வர சொல்லி அவனை கட்ட சொல்லிக்கடி.
வேண்டாம்மா, ஏற்கனவே பால் காய்ப்புக்கு உங்க வீட்டுல இருந்து அவ்வளவு பொருளும் தந்துட்டாவன்னு என்னைய கேலியும் கிண்டலுமா பேசியாவ. இதுல உனக்கு பில்லை கட்ட கூட வக்கு இல்லையாக்கோன்னு என்னை பத்தி பேசுவாவ. தேவையா எனக்கு?
அப்போனா புலம்பாம பில்லை கட்டுற வழியை பாருங்க.
எந்த கவலையும் இல்லாம வந்து ஹாஸ்பிட்டல்ல மண்ணெண்ணையை குடிச்சிட்டு கிடக்கால இவளை என்னத்தை சொல்ல. நம்ம வேலையை விட்டுட்டு வந்து இவளை பார்த்துட்டு கிடக்கோம்.
நொட்டை கிட்ட விடாதீங்க, வேற வயிறு வலிக்க ஆரம்பிச்சிரும்.
ஏம்மா நீயே குடியம்மா, நொட்டை உடியவ நொட்டை, நான் வெளியே போறேன்.
இங்கே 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 வரும்போது ஒரு கேன்ல தண்ணி எடுத்துட்டு வரணும்னு இருந்தேன், தண்ணி எடுக்காம வந்துட்டேன்னு. தாகமா வேற இருக்கு. பத்ராளியக்கா, நீங்க ஆஸ்பத்திரி போலியாக்கோ அங்க நிக்கிய? ஹாஸ்பிட்டலுக்கா? ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு நான் போனோம்? ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டியே? உங்க நாத்தனார் அங்க மண்ணெண்ணெய் குடிச்சிட்டு சீரியஸா அடக்கான்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காவ அவ்வளோ வரும். நீங்க அங்க பார்க்க போகாம இங்க நின்று மாடு மேய்ச்சிக்கிட்டு நிக்கிய.
என்னது சீரியஸா கிடக்காளா?
ஐயா ஆமாக்கா, உங்களுக்கு தெரியாத விஷயம்.
ஐயா எனக்கு தெரியாதல மீனா.
ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஊற்றியான்னு அவ்வளோ மண்ணெண்ணெய் வாங்க போனோம். அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தா லட்சுமி அக்கா சரசக்கா கூட தானே எப்பயும் சுற்றிட்டு அலைவா உமா கூடலாம். அங்கே தான் கடந்தா. கடைசி அவங்களுக்கு தான் மண்ணெண்ணெய் ஊற்றணும் போல இருந்திருக்கு. மண்ணெண்ணெய் முடிஞ்சு போச்சுன்னு என்னமோ மண்ணெண்ணெய் எதை கவுத்தும் போது அவள் நான் டியூப்ல உரியன்னு உறிஞ்சாலாம். உரியும் போது என்னமோ வாய்க்குள்ள போயிட்டு அவ்வளவும் குடிச்சிட்டாலாம். ஒரு மாதிரி கிடக்கான்னு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு ஓடி இருக்காவ அவ்வளோ வரும். இப்போ ஆஸ்பத்திரியிலலாம் கிடக்கான்னாவ. நீங்கள் உங்களுக்கு போன் வந்திருக்கோம் போயிருப்பியன்லாம் நினச்சேன். நான் அங்கே கடையில் சாமான் வாங்கிட்டு எல்லாம் நின்றுட்டு இருந்தேன். அப்போ தான் தூக்கிட்டு அவ்வளோ வரும் ஓடுனாவ பார்த்துக்கிடுங்க.
இவ என்னத்துக்கு மண்ணெண்ணெய் கேன்ல டியூப்பை விட்டு வாயை உறிஞ்சிக்கிட்டு இருந்தா? இவ ஒருத்தி. இவளால எனக்கு எப்ப பார்த்தாலும் சோதனை தான் மீனா. இனிமே எங்க வீட்டுக்காரனுக்கு போன் அடிச்சு அப்பயே சொல்லியிருப்பாவ. அவரு வாடி வந்து அங்க ஹாஸ்பிட்டல்ல அவளை பாது பார்த்துக்கிட்டு அவளுக்கு செலவு பண்ணிட்டு அடப்பாரு. இவளால எனக்கு பெரிய ரோதனையா தான் போச்சு. இனிமே இவ இருக்காளா சாவாளான்னு வேற பார்க்க போகணும். ஓடி போய் கல்யாணம் பண்ணவ அந்த ஆளை போக வேண்டியது தானே. மறுபடியும் என்னத்துக்கு அவளுக்கு இங்கே சங்காத்தோன்னு தெரியல. இந்த ஊருக்குள்ளேயே வந்து கடந்து இங்கேயே வீடு கட்டி இங்கேயே கடந்து என் குடும்பத்தை போட்டு அடிட்டு அடக்கா.
சரிக்கா, கோவப்படாதீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி அண்ணனுக்கு கேட்டு பாருங்க. அவி அங்கே தான் இருக்காவனா என்ன எப்படி இருக்கா என்னன்னு கேட்டு பார்த்துக்கிட்டு ஒரு வார்த்தை. இல்லைன்னா கேட்கலன்னு வேற அது வேற பிரச்சனை ஆகும்ல.
ஆமாம், இனிமே அவளை வேற அது ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்கணும். எந்த ஆஸ்பத்திரியில் கிடக்கலாம்
அதெல்லாம் தெரியலக்கா. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடியாவன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் இன்னும் யார்கிட்டையும் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கல. எதா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்துக்கிடலான்னு நான் பாட்டுக்கு இருந்துக்கிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சாரு. புளி பறக்கிறதுக்கு வா, காற்றுல அவ்வளோ பழமும் புளியம்பழம்லாம் உளுந்துட்டு அடக்கு, புளி ஆகும்ல வந்து அவ்வளோத்தையும் பறக்குன்னாரு. அந்தால போகிறேன். சாக்கு எடுத்துக்கிட்டு இந்த நாரி பட்டியை எடுத்துக்கிட்டு போகிறேன்.
ஆமாம், அந்த வெயிலுக்கு நல்லா காற்று அடிக்கல, அதனால புளியம்பழம்லாம் உளுந்திருக்குமா இருக்கும். சரி போய் புளிய பறக்கு, அது ஒரு வருஷம் வச்சு யூஸ் பண்ணிக்கிடலாம்ல.
ஆமாக்கா, சரி நான் வாரேன்.
எம்மா அங்க போய் புட்டா
புட்டாங்கிட்டான்னு வாழை தோட்டத்துக்கு போனோம். அப்பா தேடுவார்.
அம்மா அம்மா அந்த புட்டான பிடிக்குதாம்மா?
ஒழுங்கு மரியாதையாக வாணிட்டேன்.
போம்மா, இப்படிதான் ரேஷன் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு முட்டாய் வாங்கி தரேன்னு ஏமாத்தி என்னைய வச்சு ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் வாங்கினா வேற முட்டாயே வாங்கி தரல. நான் கேட்ட எதுவுமே வாங்கி தர மாட்டேங்க.
ஏல ஜூஸு ஜூஸுன்னு 10 ரூபா மாசா பாட்டில் ஒன்று வாங்கி தந்துடலாம். மாம்பழ ஜூஸு.
ஆ ஜூஸ் தான் வாங்கி தந்தா, முட்டாய் வாங்கி தரல.
தோலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கா வந்துரு.
இந்த மனசு என்ன அப்ப நமக்கு போன் அடிக்கலையே. இவருக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா அப்பயே என் தங்கச்சிக்கு அம்மாடியோ அப்பாடியோ இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயிப்போச்சுன்னு போனை போட்டு நம்மகிட்ட புலம்பியிருப்பாரே என் தங்கச்சியை பார்க்க வான்னு. ஒருவேளை இவருக்கு என்ன விஷயம் தெரியாதா இருக்குமோ? இங்கே இங்கே சும்மா போன் அடிச்சு சாப்பிட்டியெல்லாம் என்னன்னு கேட்க மாதிரி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் என்ன சொல்லியாருன்னு.
உன்னை நான் இந்த குளத்துலயாம்மா பார்க்கணும். உனக்கு என்ன குறைன்னு நீ இப்படி மண்ணெண்ணையை குடிச்சிட்டு கிடக்கான்னு எனக்கு தெரியலையம்மா. ஏதோ மாப்பிள்ளை கிப்பிள்ளை சத்தம் கித்தம் போட்டாரா? எதுனாலும் இந்த அண்ணங்கிட்ட தயங்காம சொல்லுமா. மாப்பிள்ளை எதுவும் சத்தம் போட்டாரா, எதுவும் சொன்னாரா? நீ தைரியமான பிள்ளைன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ இப்படி மண்ணெண்ணையை குடிச்சிட்டு வந்து இப்படி ஆஸ்பத்திரியில் கிடக்கிய, உன்னையும் அவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்து போட்டிருக்காவ. நீ என்ன குறையா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
இல்லைன்னா நீ உங்க அண்ணிக்கிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல என்ன குறைன்னு.
ஐயோ அண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
கொஞ்சம் இரு, போன் அடிக்குது. ஆ சொல்லுமா. எங்க இருக்காவளா? என் தங்கச்சி இங்க ஆஸ்பத்திரியில மண்ணெண்ணெயை குடிச்சிட்டு சீரியஸா கிடக்கான்னு இங்க ஆஸ்பத்திரியில கிடக்கா. நீ அங்க வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நீ வந்து என் தங்கச்சியை பார்க்காண்டியோ? அதானே, நீ எப்படி பாப்பா? அவ இருந்தா என்ன செத்தா என்னன்னு தானே நீ இருப்பா.
இங்க பாரு, நீரு தேவையில்லாத பேச்சு பேசிட்டு இருக்கியரு. உங்க தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல அடக்கான்னு எனக்கு என்ன தெரியும்? நான் சும்மா நீரு சாப்பிட்டீரா என்ன பண்றீருன்னு நான் சும்மா போன் அடிச்சேன். நீரு போன எடுத்தனா இப்படி கிடந்து என்னைய கத்திட்டு அடக்கியரு.
என்னாச்சுண்ணே?
உங்க தங்கச்சி என்னத்துக்கு மண்ணெண்ணைய குடிச்சாலாம்? எனக்கு யாரும் போனை போட்டு சொல்லல, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது. அதனால நானும் பார்க்க வராண்டே. அவ வீட்டுக்கு வந்ததுன்னு சொல்லுங்க, நான் வீட்டுல வந்து பாத்துக்கிட்டேன்.
உனக்கு இருக்க திமிரெல்லாம் வேற யாருக்கும் இருக்காது. ஆமா, அப்ப கூட கொஞ்சமாவது இறக்கப்பட்டவ எப்படி இருக்கா என்னன்னு கேட்காளா பேரு.
என்னாச்சுண்ணே மைனியா?
ஆமாம்மா, அவளுக்கு யாரும் போனை போட்டு சொல்லலையா, அதனால அவ உன்னைய பார்க்க வராண்டாளாம். வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்துக்கிட்டியேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டா. எனக்கே லட்சுமி அக்கா தான் போனை பண்ணி சொன்னாவ. அவிய இருந்த பதட்டத்துல யாருக்கு சொல்ல என்ன சொல்லன்னு நினைச்சுக்கிட்டு சொல்லாம இருந்திருப்பாவளா இருக்கும். நான் உங்களுக்கு மட்டும் போன் அடிச்சு சொன்னேன், உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாத தெரியலையேன்னு. சரி மாப்பிள்ள, டாக்டர் என்ன சொன்னாரு? டாக்டர் என்ன வரல, நர்ஸு தான் இப்போ வந்து இவளுக்கு கஞ்சி என்னமோ கொடுத்துட்டு போச்சு. நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம், லிவர்ல எதுவும் பாதிப்பு இருக்கா என்னன்னு இன்னொருக்கா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்றோம்னு சொல்லியிருக்காவலாம். அப்படியா? சரி, இப்போ வேற ஏதாவது வேணுமா? இல்லை வேண்டாம், இவளுக்கு சாப்பாடு எதா இருந்தாலும் ஆஸ்பத்திரியில தான் கொடுத்து செக் பண்றாவோ போல இருக்கு. வெளியில இருந்து என்ன எதுவும் வாங்கி கொடுக்க சொல்லலை, அதனால வேற ஒன்றும் வேண்டாம். சரி மாப்பிள்ள, அப்போ பார்த்துக்கிடுங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பார்த்துக்கிடுங்க, நான் போயிட்டு அப்புறமா வாரேன். ஆ சரி, நீங்கள் போயிட்டு வாங்க. சரிம்மா பெரிய பொண்ணு, நீ ரெஸ்ட் எடு. நீ ரொம்ப போட்டு பேசிட்டு எந்திரிச்சிட்டு இருக்காத, கொஞ்சம் அப்படியே கண்ணை மூடிட்டு தூங்கு. நான் லட்சுமி கிட்ட விசாரிச்சுக்கிடியேன். அவிய எங்கே வெளியே தானே இருக்காவ? அவிய தானே உன்னைய தூக்கிட்டு ஓடி இருந்தாவலாம்.
ஆமாண்ணே.
சரி, நான் அவியிட்ட விவரத்தை கேட்டுக்கிடியேன், நீ ரெஸ்ட் எடு. போங்க மாமா, அந்த கதையை கேளுங்க, நீங்களே எவ்வளோ தூக்கி போட்டு மிதிப்பீங்க. நான் இப்பதான் அந்த கதையை கேட்டுட்டு வாரேன்.
போங்கங்க, நீங்கள் சும்மா இருங்க.
நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா?
என்ன நீ போ, வேலை இருக்குன்னு சொன்னால போய் வேலையை பாரு போ.
ஆ சரிம்மா, ரெஸ்ட் எடு, நான் வாரேன். இந்த வாரு பெரிய பொண்ணு.
என்ன?
சும்மா அந்த நீலி கண்ணீர் மட்டும் வடிக்காத என்ன?
இல்லை, நான் நீலி கண்ணீர்லாம் ஒன்றும் வடிக்கல. எனக்கே என்னைய நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் நிறைய வேண்டாத வேலை பண்ணியேன், அதனால தான் உங்களுக்கெல்லாம் கஷ்டம். என்ன?
நீ புடுங்கியது பூரா தேவையில்லாத ஆணின்னு உனக்கு இப்பயாவது புரியுதா? அது வரைக்கும் சந்தோஷம்தான். சரி பெரிய பொண்ணு, போனை பண்ணி கூப்பிட்டதும் வேலையெல்லாம் அந்தந்தாலும் போட்டுட்டு வந்திருக்கேன். நான் போய் வேலையை பார்க்க எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவிய வந்து உன்னைய பார்த்துக்கிடுவா என்ன? இப்போதைக்கு லட்சுமி அக்கா சரசக்கெல்லாம் இருக்காவல்ல, அவிய கூட இரு. சரி நான் வாரேன்.
எங்க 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 போறீங்க?
டிஸ்சார்ஜ் பண்ணும்போது வந்துருவேன்.
ஐயே, என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டு போறாரு? போறது தான் போறாரு, சும்மா போக வேண்டியது தானே. அவிய அம்மைக்கு என்னத்துக்கு போனை போட்டு வர சொல்லிட்டு போறாரு? அது வந்தால் நம்மளை வீட்டை விட்டு வெளியே போக கூடாத. நம்மளே வீட்டில் காலையிலே வேலையை செஞ்சு போட்டுட்டு அந்த ஆளை ரவுண்ட் அடிக்க போயிடுவோம். அது வந்துச்சுன்னா நம்மளை வீட்டில் நின்றுக்கிட்டு வியாவுள்ள பார்க்கும். அடக்கடவுளே, நமக்கு வந்த சோதனையா இது.
என்ன பெரிய பொண்ணு?
என்னது இது? எல்லாரும் என்னது திங்கி அப்படி?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, பிங்கர் சிப்ஸாம். ஆமால பெரிய பொண்ணு, உங்க வீட்டுக்காரன் தான் வாங்கி தந்துட்டு போனாரு. ஆமா, நீங்கள் அவ்வளோ நேரம் சாப்பிடாம கொள்ளாம கிடப்பிய. அவளுக்கு ஆஸ்பத்திரியில என்னமோ கஞ்சின்னு என்னமோ கொடுத்துட்டு போயிட்டு நர்ஸு, நீங்களும் சாப்பிடாம அடக்கி எல்லாம் வாங்குன்னு சொல்லி கடைக்கு கூப்பிட்டு போய் நல்லா கேண்டீன்ல எல்லாம் வாங்கி தந்துட்டு இந்த பிங்கர் சிப்ஸ் எல்லாம் வாங்கி தந்தாரு. நாங்கள் வெளியில உட்கார்ந்து தின்னுக்கிட்டு இருந்தோம். இப்போ உங்க வீட்டுக்காரர் கிளம்பிட்டார்ல, அதான் நாங்கள் சரி உன்னைய பார்க்கலாமான்னு உள்ள வந்தோம்.
ஐயா அப்படியா? சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் தாங்கலாம்.
ஐயே பெரிய பொண்ணு, உனக்கெல்லாம் தரப்படாது. நர்ஸு என்ன சாப்பிடணும்னு சொல்லுதோ அதை மட்டும் தான் சாப்பிடணும். இது கொஞ்சம் காரமா இருக்கு, இது கொஞ்சம் வாய்வு பதார்த்தம் வேற, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. டாக்டர் இன்னொருக்கா வந்து எல்லாம் ஃபுல்லு செக்கப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். ஏன்னா குடல் வந்து போய் கிடக்க பத்தியா, காரமான பொருளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாவ. மாத்திரை மருந்து எல்லாம் அவைய சொன்னதெல்லாம் போட்டாதான் இதெல்லாம் சாப்பிடணும்.
ஐயோ லெச்சு, வாய் நம்ம நமங்குதா நீங்களாம் சாப்பிட்றத பார்க்கும்போது.
அப்படிதான் இருக்கும். வாயெல்லாம் கொஞ்சம் கட்டி போடு, சும்மா கண்டதை கடியதை எடுத்து திங்கணும்னு நினைக்காத.
அடியே சண்டாளி.
அது யாரு, பெரிய பொண்ணு மாமியாரா? வாங்க வாங்க.
ஏ படுபாவி, இங்கட வந்து பாடையில கிடக்கால. எல்லாம் உனக்கு என்ன குறை வச்சான்னு என் மோவனை இப்படி ஜெயிலில் தள்ளி எதுக்காண்டி இப்படி மண்ணெண்ணெய் குடிச்சிட்டு இங்கன வந்து கிடக்கா?
ஐயோ அத்தை, அது வந்து
அது வந்து இது வந்து எனக்கையாவது பேசினா வாயில கொமட்டில் குத்தி விடுவேன். ஆமா,
ஐயோ குத்துனாலும் குத்தி போடும், கொலை வெறியில் இருக்குது.
பெரிய பொண்ணு மாமியாரே கோவப்படாதீங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ பெரிய பொண்ணு நல்லா தான் இருக்கா.
நீயே சொல்லு லட்சுமி, அவளுக்கு என்ன குறைன்னு அவ இப்ப இந்த மண்ணெண்ணையை குடிச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில பாடையில கிடக்காளாம். என் மோவன் எனக்கு போன பண்ணி சொன்னதை எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. உடனே அப்படி அப்படியே போட்டுட்டு நான் அடிச்சு விரண்டு ஓடி வந்திருக்கேன் எங்க வீட்டுக்காருக்கு போன போட்டு சொல்லிட்டு. என் மோவன் இவளை ஒரு பேச்சு பேசுவானா எதிர்த்து, இவ சொல்லு கேட்டு தானே நடக்கா. அதுக்கப்புறமா என்னத்துக்கு இவ இப்படி சண்டையை போட்டுட்டு இப்படி மண்ணெண்ணையை குடிச்சிட்டு நடக்கணும்? என் பிள்ளையை கொண்டு போய் செயலுக்குள்ள வைக்கிறதுக்கா? என் பிள்ளையை என்கிட்ட அனுப்பி விட்டாலும் நானாவது பார்த்துக்கிடுவேன். அவிய ரெண்டு பேரும் தனியா இருக்காவ, சரி நல்லபடியா இருக்காவன்னு பார்த்தனா அவ சண்டையை போட்டுக்கிட்டு அவனை இப்படி ஆக்கி வச்சிருக்கா. இதுக்குதான் அங்கே வீடு போடாத போடாத சொன்னேன். வீட்டை போட்டு வச்சுக்கிட்டு அவ அண்ணன் வீட்டு பக்கம் போட்டு வச்சுக்கிட்டு அவ அங்கே வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு என் பிள்ளையை இப்படி செயலுக்குள்ளதுக்கு வைக்க பார்த்துட்டாளே.
ஐயே பெரிய பொண்ணு மாமியாரே, நீங்க நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. மண்ணெண்ணெய் வாங்க போன இடத்துல தெரியாம மண்ணெண்ணெய் வாய்க்குள்ள போயிட்டு அதனால ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி வந்துரும் என்னமோ ஆயிடுச்சோன்னு. அவ வீட்டுல சண்டை கிண்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி மண்ணெண்ணெய் குடிச்சிட்டு அடக்கல ரெண்டரும். ஐயா ரெண்டரும் நல்லா தான் இருக்காவ. இப்ப கூட ஐயா வீட்டுக்காரர் நின்று பார்த்துட்டு வேலையை கொஞ்சம் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாரு. அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல சொல்லிட்டு வரேன்னு போயிருக்காரு. நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு தான் போனாரு எங்ககிட்ட.
அப்படியா? அப்ப சண்டை போடலையா இவிய? சண்டையில மண்ணெண்ணெய் குடிக்கலையோ?
இல்ல இல்ல, சண்டையில மண்ணெண்ணெய் குடிக்கல.
என் மோவன் என்கிட்ட சொன்னதை எனக்கு ஈரக்குள்ள அந்து போச்சு. ரேஷன் கடைக்கு போனா இவன் ரேஷன்ல மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வர வேண்டியது தானே, இவன் எதுக்கு அங்கே போய் மண்ணெண்ணெயை குடிச்சா?
அந்த குத்தையான் கேக்கியே, அதான் நேரங்குது.
என்ன நேரம் போ, இவளை கட்டின நாளில இருந்து என் பையனுக்கு பீடை தான். என் மொமெண்ட்டை தலப்பாட அடிச்சுக்கிட்ட இவளை கட்டாத கட்டாதேன்னு என் பேச்சை கேட்டானா, கட்டுனா இவளை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னான். இப்போ அனுபவிக்கான். நானும் இவளை வெட்டி விட்டுட்டு நான் ஒரு இன்னொருத்தியை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்க்கேன், அவன் அசராண்டைங்க. இல்லாட்டி நான் அப்பதே என் பிள்ளைக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன்.
ஐயா அப்படிலாம் பேசாதீங்க, அவியலுக்குள்ள அவிய நல்லா தானே இருக்காவ, அது போதாதா? ஆமா பெரிய பொண்ணு மாமியாரே, நீங்க சும்மா போட்டு கண்டதையும் போட்டு யோசிக்காதீங்க. அவியலும் சண்டை சச்சரவு இல்லாம நல்லா இருக்காவளா, அது போதும். என்ன கொஞ்சம் அவ பொறுப்பா இருக்க முடியா, அவ்வளோதான். அதுக்காக நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி மருமக உங்க வீட்டில் இருந்தால் நீங்க ஒத்துக்கிடுவீங்களான்னு?
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்?
நீ வாயை மூடு, வாயை திறந்தா பார்த்துக்க. இனிமே நான் என் மொவன் வீட்டில் தான் இருப்பேன். இனிமே நீ எப்படி வீட்டை விட்டு வெளியே போறேன்னு நானும் பாக்கேன்.
என்னது மறுபடியும் இங்கே வந்து தங்க போறீங்களா?
ஆமா, வேற நீ என் மொவனுக்கு சோறு பொங்கி ஒழுங்கா கொடுக்காண்டா, வேற நான் பார்க்கண்டாமா அவனை? அதுக்கு தான் நான் இருக்கேங்க, உன்னைய பார்த்துக்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. வெளியே அந்த பையன் அங்கே போட்டுட்டு வந்துட்டேன். துணிமணி பையில அங்கே வெளியே கிடக்கு, நான் போய் பார்க்கேன். இங்கே தானே இருப்பேன் இன்னைக்கு, நாளைக்கு தானே டிஸ்சார்ஜ்னு சொன்னான் என் மவன். அப்படியா?
ஆமாம், அப்படிதான் சொல்லிட்டு போச்சு நர்ஸு.
இந்த இரு வாரேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு கொஞ்சம் தள்ளி போடு, எனக்கு கொஞ்சம் இடம் தான். அட அட அட, ஹாஸ்பிட்டல் போயிட்டு நல்லா தான் இருக்கு. நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியாக இருந்தேன்னா உள்ளே போக ஆகாது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நல்லா தனி ரூம்பு, தனி பெட்டு, நல்ல பெரிய பொண்ணுக்கு நல்ல வாழ்வு தான். பெரிய பொண்ணு இன்னைக்கு ராத்திரிங்க தான் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி பரோட்டா வாங்கிட்டு வர சொல்றியா? இல்லை இல்லை வேண்டாம், பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லு. என்ன முடிஞ்சா ரெண்டுமே வாங்கி தர சொல்லு.
எட்டுக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, பக்கத்து பெட்டில் போய் உழுவ. அப்புறம் அங்கே தான் பாடு பார்த்துட்டு நடக்கணும். மனுஷன் இருக்க கடுப்பில் வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காத பார்த்துக்க.
ஏன்னா பெரிய பொண்ணு சும்மா கோபப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு.
எக்கோ பாருங்கக்கோ, எங்கள் மாமியார் வந்து என்ன பேச்சு பேசிட்டு போகுதுன்னு.
சரி விடு, அது வயசான காலத்துல வேற இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைனா வேற போலீஸ் கேஸு கீஸு ஆகி போச்சுன்னா வேற அது பையன் தானே கஷ்டப்படுவான். அதான் அது கோபத்துல பேசிட்டு போகுது. அது பேசியதும் சரிதானே? பெரிய பொண்ணு, நான் ஒரு ஐடியா சொல்றேன் பாரு உனக்கு.
என்னலா?
இனிமே உங்க மாமியார் உங்க வீட்டில் தானே இருப்பேன்னு சொல்லிச்சு.
ஆமாம்,
நீ அடுத்த முறை ஏதாவது குடிக்கதா இருந்தேன்னு வையன், குடிச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் படுத்துரு, கேஸ் உங்க மாமியார் மேலே போட்டுரு, அதை தூக்கி உள்ள வச்சிருவோம், அப்புறம் நீ ஃப்ரீயாக சுத்தலாம். எப்படி நல்ல ஐடியா தானே? அம்மா சத்தேன்.
நான் கொலை கேஸில் போனாலும் பரவாயில்ல. சாவு.
அம்மா
ஐடியா சொல்லியலாம் ஐடியா. மனசு எங்கே தெரியாமல் மண்ணெண்ணெய் குடித்ததுக்கே படாத பாடு படியும் ஆஸ்பத்திரியில் கிடந்து உடம்ப பஞ்சர் ஆக்கிட்டு கிடக்காங்க. உனக்கு என்னென்னா மறுபடியும் பெனாயில குடி ஆர்பிக்க குடின்ட்டு அடக்கா.
என்னடா பெரிய பொண்ணு, அதுக்கு நீ இப்படி மிதிச்சு தள்ளிட்டா? நான் ஏதோ உனக்கு உங்க மாமியார்ட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைக்குமேன்னு சொன்னேன்.
தூக்கி போட்டு மிதிச்சு விடுவேன், சும்மா இருந்துரு வாயை முடிக்கிட்டு.
ஏம்மா இப்பதான் கண்ணு பக்கத்தெல்லாம் மெதுவாக வலிக்குது. என்ன இங்கே பழம் அடிபட்டிருக்க? இவன் இங்கே தானே மிதிச்சா கையில, இங்கே எப்படி அடிபட்டுச்சு? கண்ணில் குத்திக்கிட்டேனோ நானே. தேவைதான் இவளுக்கு. ஒரு புத்திமதி சொல்லி ஒழுங்கா அவளை வீட்டில் இருன்னு சொல்லுவான்னு பார்த்தேன்னா அவ சொல்லி அப்புறம் எங்க அவளே ஒழுங்கா வீட்டில் இருந்தா தானே அவ புத்திமதி சொல்லுவா. அவளே ஒரு வீடு ஜோவாரி. ஆமா, நீங்களெல்லாம் வீடு வீடா கதை பேச முடியாது, தெருவுலலாம் உட்கார்ந்து நான் மட்டும்தான் பேசியே.
ஏம்மா ஏன் எல்லாரும் இப்படி உள்ள வந்து நிற்கிறீங்க? பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு போங்க, எல்லாரும் முதல்ல வெளியே போங்க.
நர்ஸ் எங்கே பாருங்க, அவங்களாம் என் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க. நான் நல்லா தான் இருக்கேன். முதல் என்னையும் டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லுங்கள். என்னையும் செக்கப் பண்ணும்போது வந்தானே அந்த டாக்டர் மறுபடியும் வரையே காணோம். எந்தால போனான்?
என்னம்மா என்னைய தான் தேடுறியா?
ஐயோ டாக்டர் வந்துட்டாரே.
என்னம்மா ரெண்டு பேஷண்ட் ஒரே பெட்டில் அட்மிட் ஆகியிருக்காங்க, என்ன பெட்டுக்கு பற்றாக்குறையா?
ஐயோ டாக்டர், நான் இவ ஃப்ரெண்டு, சும்மா இவளை பார்க்க வந்தவா. நான் ஒன்றும் பேஷண்ட் கிடையாது. எனக்கு எதுவும் ஊசி ஈசியை போட்டு தொலைஞ்சிடாதீங்க. ஒரு வசதிக்கு இல்லைனாலும் ஒரு அசதிக்கு படுத்து கிடலாம்னு இதில் வந்து உட்கார்ந்துட்டேன். எனக்கு எதுவும் பண்ணிடாதீங்க, நான் எந்திரிச்சு ஓடிடுறேன்.
ஏம்மா உங்களுக்கு இப்போ உடம்புக்கு எப்படிம்மா இருக்கு, பரவாயில்லையா?
படுத்துக்கோங்கம்மா.
ஆ எனக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர், பெருசாக இப்போ நல்லா தான் இருக்கேன்.
சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டதுக்கப்புறம் நர்ஸ் ஒரு டேப்லெட் கொடுத்தாங்களா?
ஆ கொடுத்தாங்க டாக்டர், சாப்பிட்டேன்.
ஆ சரிம்மா, அப்போது இனிமேல் பயப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். உங்களை நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேனோ?
ஆமாம் டாக்டர், தயவுசெய்து இன்றைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே எனக்கு இங்கே ஆஸ்பத்திரியில் இருக்க முடியாது. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருந்தேன்னா எனக்கு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் பில்லு தீட்டலான்னு என்னைய இருக்க சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, தயவுசெய்து என்னைய டிஸ்சார்ஜ் பண்ணி கொடுங்க.
இங்கே பாருங்கம்மா, தேவையில்லாமலாம் பேசாதீங்கம்மா. உங்களுக்கு லங்ஸில் மட்டும் எதுவும் பாதிப்பு இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும். அதை மட்டும் பார்த்துட்டுனா உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். இருங்க, இப்போவே நர்ஸை நான் வந்து கூப்பிட்டு வர சொல்கிறேன். அவங்க வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க எதுவும் ப்ராப்ளம் இருக்கா என்னன்னு. அப்படி எதுவும் இல்லைன்னா உங்களை நாங்கள் இன்னைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம்.
சீக்கிரம் அதை முத பண்ணுங்க டாக்டர். எனக்கு ஒரே இடத்துல இருந்தேன்னா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸாக இருக்குது.
நர்ஸ், இவங்களுக்கு மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு பாருங்க.
ஆ okay doctor.
Doctor, இந்த கண்ணுக்கு ஏதாவது பிசுக்கு மருந்து எதுவும் தருவீங்களா டாக்டர்?
இங்கே பாருங்கம்மா, கண்ணுலாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். சும்மா கண்ட மருந்தெல்லாம் உடனே வாங்கி போட்டுறக்கூடாது. கண்ணை முத செக் பண்ணணும். ஐ டாக்டர் வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு மருந்து எதுவும் போடணும். நீங்கள் பாட்டுக்கு மருந்து வாங்கி உடனே கண்ணில் போட்டுறக்கூடாது. பிசுக்கு மருந்து, அந்த மருந்து, இந்த மருந்துன்னு. உங்களுக்கு ஏதாவது மருந்து வேணும்னா நம்ம ஹாஸ்பிட்டல்லே ஐ ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு ஒரு டாக்டர் இருக்காங்க, அவங்கள கன்சிடர் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஏற்ற மருந்தை தருவாங்க.
ஐயா வேண்டாம் டாக்டர், நான் மெடிக்கலில் போனால் 1.5 ரூபாய்க்கு ஒரு பிசுக்கு மருந்து தருவாங்க, நான் வாங்கி போட்டு கண்ணை சரி பண்ணிக்கிடுவேன். அவங்க ஆஸ்பத்திரியில் வேறு ஐ டாக்டரை பார்க்க போனோம்னா அது 1000 ரூபா 500 ரூபான்னு பில்லை போடும், நமக்கெல்லாம் முடியாது.
அதுக்கப்புறம் உங்கள் விருப்பமா. நர்ஸ், இந்த க்ரௌடெல்லாம் கிளியர் பண்ணுங்க.
ஏம்மா ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு இத்தனை பேர்லாம் ஒரே நேரத்தில் ரூம்குள்ள இருக்கக்கூடாதுமா. யாராவது ஒருத்தர் தான் இருக்கணும், மற்றவங்களாம் வெளியே போங்க. அவங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிரும்.
ஏம்மா நர்ஸு பிள்ளை, இவ்வளோலாம் இங்கே இருக்கட்டுமா? இவ்வளோ வெளியே போக சொன்னேன்னு வையேன், உங்களுக்கு தான் பிரச்சனை, அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதாவது பண்ணிட்டு அடப்பாளுவே. அவளோட நானே இங்கே பார்த்துக்கிடியே. டிஸ்சார்ஜ் பண்ணுற வேலையை மட்டும் நீ பாருமா. வெளியே விட்டேன்னா அடுத்தடுத்த ரூமுக்குள்ளே போய் ஒவ்வொருத்தட்ட இருக்க ஆரஞ்சு பழம் ஆப்பிள் பழம்லாம் திருடி தின்னு போடுவாளுவே. இவ்வளோலாம் வெளியே விடக்கூடாது. இந்த ரூமுக்குள்ள தான் எதுவுமே இல்லை, அதனால இங்கேயே கிடக்கட்டும் உள்ளுவே.
சரிம்மா, அப்போ வெளியே விட்டுறாதீங்க. மற்ற ரூமுக்குலாம் போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது எந்த பேஷண்ட்டையும்.
ஆ சரிம்மா, போ. போய் ஏதோ ஸ்கேன் எடுக்கணுமா நம்ம ரிப்போர்ட் எடுக்கணும்னு சொன்னாவல்ல, அதை போய் பாரு. நான் இவளை கூப்பிட்டு போய் செக்அப் பண்ணிட்டு இவளை எனக்கு சீக்கிரம் டிஸ்சார்ஜ் பண்ற வழியை பாருங்க. நானும் எனக்கு வீட்டில் பிள்ளை குட்டிலாம் கிடக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும் போகணும்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
பாத்தியா பெரிய பொண்ணு, பொசுக்குன்னு லட்சம் நம்மளை பார்த்து களவாணி கூட்டம் நீட்டு. ஆமாடா, வேற உங்களோட ஆஸ்பத்திரியில வெளியே தெருவில் விட முடியுமாக்கும்? அடுத்தடுத்த ரூமுக்குள்ள போய் ஆப்பிள் யார் வச்சிருக்கா, ஆரஞ்சு யார் வச்சிருக்கான்னு எடுத்து திருடி தின்னுபிட மாட்டீங்களாக்கும். சும்மா இருங்க லட்சு, நீங்க வேற அந்த நர்ஸ் பொம்பளைட்ட போட்டு கொடுத்துட்டியே. நான் போகும்போது பக்கத்து ரூம்ல ஒரு பாட்டி இருந்துச்சு, அங்க 2-3 ஹார்லிக்ஸ் வேற வச்சு வச்சிருந்துச்சு. அந்த ஹார்லிக்ஸ்ல ஒன்று எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். நீங்க இப்போ இதை அலாட் பண்ணி விட்டுட்டீங்களா, அது எல்லா ரூம்லையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கோம். இனிமே நான் போக விடுமா என்னைய? இப்போ எனக்கு ஹார்லிக்ஸ் கிடைக்காம போச்சே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை உமா, நீ இந்த ஹாஸ்பிட்டல் மாடியிலேருந்து குதி. உன் கால் கை ஏதாவது உடஞ்சி கிடந்து நீ ஹாஸ்பிட்டலில் கிடந்துன்னு வையன், உன்னைய பார்க்க அவ்வளோ தூரம் நாங்கள் அதுக்கப்புறமா ஹார்லிக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு வரோம். அப்போ உனக்கு வாசிலே ஹார்லிக்ஸ் கிடைக்கும்ல.
எல்லாம் பெரிய பொண்ணு, வாசி ஹார்லிக்ஸுக்கு நான் ஆசைப்படியேன்னு என்னைய கொல்ல பார்க்கலாம் நீ.
<laughs> கண்டுபிடிச்சிட்டியா?
அந்த ரூமுக்குள்ள இருந்து தானே போறேன் டாக்டர், என்ன சொல்லிட்டு போறாரு?
எத்த வயிறு வயிற்று மேலே கொண்டு பைய வச்சுட்டியே, வயிற்றுல இருந்து பைய எடுங்க எம்மா.
எல்லாம் அந்த டாக்டர் என்ன சொன்னான்னு கேட்டேன்.
ஆ டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் சீக்கிரம்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? சரி சரி, கொஞ்சம் தள்ளி உட்காரு, நான் கொஞ்சம் உட்காரட்டும்.
எம்மா, நம்ம மாமியாரோட மோசமான மாமியாரா இருக்கம்மா.